அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாவது நாள் என்று சொல்லுகின்ற போது ஏறத்தாழ ஒரு வருடத்தை தாண்டி விட்டது, பக்கத்தில் வந்து விட்டது. அக்டோபர் ஏழுன்னு தான் எடுத்துக்க வேண்டாம். அந்த யோம் கிப்பூர் விழாக்கள் இப்பொழுது தொடங்கி இருக்கின்றன. இந்த நாளில்தான் எழுபத்தி மூணில் அடித்தானோ அறுபத்தி நாலில் அடித்தானோலாம் ஒரு வரலாறு உண்டு, தொடங்கி இருக்கிறது. இந்த நாளில் பல மீட்பார்வைகள் வந்திருக்கின்றன. அதனை நான் விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறேன். விஷன் சேனலில் அப்டேட்ஸோட இதுவும் இருக்கிறது, பாருங்கள். அடுத்து இப்பொழுதும் இந்த ஜோர்டான் என்ற நாடு திருந்தியதாக தெரியவில்லை. அதாவது ஈரான் இதுக்கு முன்னாடி அறிவிக்கும் போது, இதுக்கு முன்னாடி தாக்கும்போது பழிக்கு பழி வாங்கினது ஏப்ரலில் வந்து அரபு நாடுகளின் மீது தன்னுடைய ஏவுகணை விழுந்து விடக்கூடாது என்பதனால் அது ஒரு அலர்ட் நோட்டீஸை கொடுத்தது. நான் தாக்க போகிறேன் அப்படின்னு ஒரு அலர்ட் நோட்டீஸை கொடுத்தது. அப்பொழுது அது இன்டர்நேஷ்னல் விதிகளுக்கு உட்பட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். அப்போது சவுதி அரேபியானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அதை அங்கே வச்சிருக்கிறது அமெரிக்கா தன்னுடைய வசதிக்காக. அதே போல் ஜோர்டானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் புகுந்தன, த தடுத்தன என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அப்பொழுது அதிகமான தாக்குதல் நடந்தது என்பதை இஸ்ரேல் பின்னால் ஒத்துக்கொண்டது. அதனுடைய ஏர் சிஸ்டமும் பெருசாக ஹெல்ப் பண்ணலை. அமெரிக்கானுடைய ஏர் சிஸ்டமும் ஏர் டிஃபென்ஸும், அதாவது வான்வெளி தடையும் பெரிய அளவில் உதவி செய்யவில்லை. இப்போ ஈரான் வந்து இந்த அரபு நாடுகளுக்கு மேலே உள்ள ஒப்பீனியனை மாற்றி விட்டுட்டு, இது ஒரு வருஷத்தில் உலக மக்களுடைய பார்வையும் அரபு நாடுகளின் மீது உள்ள பார்வையை மாற்றி விட்டது. இப்போ அரை சவுதி அரேபியாவுக்கு என்ன சொல்லிட்டுனா, இந்த தடவை மூணு நீ நிச்சயமாக வந்து இஸ்ரேலுக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அலர்ட் பண்ணியாக்கும், நான் வந்து ஒன்றை முதல்ல தாக்குவேன்னு சொல்லிட்டு. அதனால் சவுதி அரேபியா அமெரிக்காவினுடைய அத்தனை அழுத்தங்களுக்கும் பிறகும் சும்மா இருந்து விட்டது. அமெரிக்கா சொல்லியிருக்கு சவுதி அரேபியாட்ட, உன்னோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு அதை கொஞ்சம் முடிஞ்சால் தடு, அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிட்டேன்னு சொல்லியிருக்கேன். எப்பா வேண்டாப்பா, என் உயிருக்கு ஆபத்து, என் ஆட்சிக்கு ஆபத்துன்னு ஓடி போயிட்டான் யார் விஷயத்தான். அடுத்தது யூஎஸும் நேற்று ட்ரை பண்ணியிருக்கு, அமெரிக்காவும் நேற்று ட்ரை பண்ணியிருக்கு, பிரான்ஸும் ட்ரை பண்ணியிருக்கு, ஜோர்டானும் ட்ரை பண்ணியிருக்கு. ஆனால் அந்த மிசில் வந்து சேர ஒன்றரை மணி நேரம் ஆகுமா, வானத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வரக்கூடிய நேரம் இருந்தது. அதனால் தடை செய்ய இவங்கெல்லாம் கொஞ்சம் அவங்க ஏர் சிஸ்டம் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை முடிக்க விட முடிஞ்சுது. ஆனால் இப்போ வந்த மிசில்லாம் பத்தே நிமிஷம். இப்போ நேற்று இஸ்ரேல் விட்ட அறிக்கையில் இது ஹைப்பர்சோனிக் இதெல்லாம் இல்லை, அந்த ஹைப்பர்சோனிக் மிசில்ஸு வந்து ஈரான்கிட்ட இருக்கிறதாகவும் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறது.
அப்போ இந்த அறிக்கைக்கு அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், பத்து நிமிஷத்தில் தாக்கக்கூடிய வேற ஏதோ மிசைல் இருக்கு. அன்றைக்கு பாலஸ்தீன் டூ ஒன்று சொல்லி ஹவுத்திஸ் அனுப்பினது பதினொன்னரை நிமிஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி நாற்பது கிலோமீட்டரை வந்த கடந்து வந்து தாக்குவதற்கு பதினொன்னரை நிமிஷத்தில் அது வந்தது. இப்போ இது பத்து நிமிஷத்தில் வந்துருக்கு. பத்து நிமிஷத்தில் வந்தோன்னா அதை விட ஹைப்பர் சோனிக்கை விட ஹைப்பர் ஹைப்பர் சோனிக்கு மிசில் வந்து உபயோகப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அடுத்து சவுதி அரேபியா தான் இப்போவும் தரைமார்க்கம் வழியாக உணவும் எரிபொருளும் அனுப்புவதாக தெரிகிறது. ஒரு சொட்டு பெட்ரோல் கூட ஆஸ்பத்திரிகள் வேலை செய்யாமல் இருக்கும்போது கூட காசாவுக்கு கொடுக்காத சவுதி அரேபியா இன்னும் உணவுப் பொருளையும் விதையும் இஸ்ரேலுக்கு அனுப்பி ஊட்டி வளர்க்கிறது. அதனால் அது ஒரு லெஜிட்டிமேட் டார்கெட் ஆகுது. இதில் என்னன்னா, எப்போவுமே இந்த ஜிஹாதோட வரலாறெல்லாம் நம்ம படிக்கும்போது எதிரிகளோட மோதும்போது ரொம்ப பலமாக மோதிட முடியும். ஆனால் இந்த சகோதர சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய முனாஃபிகள் இருக்கான் பாருங்க, இவனோட மோதுறதுக்கு சில தடைகளும் சில ஒழுங்குமுறைகளும் இருக்கிறது. ஆனால் முனாஃபிக்கா போர் போர்க்காலங்களில் போட்டு தள்ளலாங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல். இதில் இதில் வந்து இந்த குவாக்மேர்னு சொல்லுவாங்க, இந்த சதுக்கு சே சேரில் போய் மாட்டிக்கிட்டோம்னா நம்ம எதை சாதிக்க வந்தோமோ அதை சாதிக்க முடியாது. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எட்டி பாருங்கள், இண்டிபெண்ட் பேலஸ்தீனுங்கிறது எவனுமே பேசலை. இப்போ இந்த யோம் கிப்பூர் நாளில் இண்டிபெண்ட், அதாவது தன் ஆளுமை பெற்ற பாலஸ்தீனை எல்லோரும் பல நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. இன்னும் இந்த அரபு நாடுகள்லாம் நாங்கள் ஒப்பந்தம் போடுவோம் போட மாட்டோம்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆக அமெரிக்காவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஹெல்ப் பண்ணலை, பிரான்ஸும் ஹெல்ப் பண்ணல, ஜோர்டானும். இப்போ ஜோர்டான் வந்து வல்னரபுள் கண்ட்ரி ஆயிட்டு, அதாவது தாக்குதலுக்கு உரிய நாடாக மாறிவிட்டது. அந்த மக்கள் கொதித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக அரபு நாடுகளினுடைய துரோகத்தினுடைய தான் இந்த படுகொலைகளை, இனப்படுகொலை, இன்டர்நேஷ்னல் கிரிமினலை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குது சவுதி அரேபியா. வார் கிரிமினல் என்று அறிவிக்கப்பட்டவனை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. அந்த மக்கள் அப்பாவிகளை கொலை செய்கிறார்கள். அந்த இராணுவ தளபதிகளும் அந்த இவங்களும்னு சொல்லும்போது அவங்களுக்கு உணவு கொடுத்து விட்டு, இங்கே லெனின்கிராட் பிரின்சிபல் இங்கே காசால காசால உணவு இல்லாமல் பட்டினி போட்டு வதைத்து கொலை செய்வதும் இஸ்ரேலுடைய திட்டம் இப்படி இருக்கிறது. ஆகவே இவர்களை சரியாக எச்சரித்திருக்கிறார் அலி காமினி. ஹவுத்தீஸும் அதையே சொல்லியிருக்காங்க, ஹவுத்தீஸும் அதையே சொல்லியிருக்கிறார்கள். இந்த யுத்தம் வெற்றியை நோக்கித்தான் போய்கொண்டு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த முனாஃபிக்குகள் தான் இப்பொழுது தடையாக இருக்கிறார்கள். அவர்களை எப்படி அகற்றுகிறார்கள் என்பதை பார்ப்போம். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.